நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆவியினால் பிறந்தவர்கள். யோவான் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பின்பு ஆவிக்குரிய சத்தியங்களை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் புதிதாய் பிறந்தவர்களாய் பழைய குணங்கள், சுபாவங்கள், பிடிவாதங்கள், கோபங்கள், கசப்புகள், இன்னும் நம்முடைய கெட்ட பழக்க வழக்கங்கள் என்று யாவற்றிலும் இருந்து ஒரு புதிய எண்ணத்தோடு மாற்றத்தை கொண்டு வருபவர்களாக தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கும்படியான தகுதியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவை விசுவாசிப்போர் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறந்த அனுபவத்தில் வாழ்வார்கள். அவர்களுக்கு ஒரு நாளும் ஆக்கினை தீர்ப்பில்லை. எனவே ஆவியினால் பிறந்தவர்களாய் பரிசுத்த ஆவியின் துணையோடு ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கும்படியாக நாங்கள் ஆவியின் பிறந்த அனுபவத்தின் ஊடாக நீர் நடத்தி செல்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.